இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: தீயாவி பிடித்தவரை குணப்படுத்தல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மாற்குவை பொறுத்தவரையில் இயேசு ஆற்றிய முதல் பணி தீயாவி பிடித்தவரை குணப்படுத்தியதாகும். அதாவது இயேசுவின் இறையாட்சி என்பது அடிப்படையில் தீய சக்திகளின் ஆதிக்கத்தை அகற்றுதலே என்ற உண்மையை மீண்டும் வலியுறுத்தும் வண்ணம் இயேசுவின் முதல் பணி அமைந்துள்ளது. கடவுளுக்கு எதிரான சக்திகள் பல்வேறு வகையாக மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி வந்தன. அதில் ஒரு வகைதான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஓர் ஆதிக்கம். தொன்று தொட்டு இன்று வரை அனைத்து மக்களும் தங்களிடையே தீமையை விளைவிக்கும் ஒரு சக்தி தான் பேய் அல்லது அசுத்தாவி என்று கருதி வந்துள்ளன. மார்க்கு காலத்தில் வாழ்ந்த யூத மக்களை பொறுத்தவரையில் கடவுளுக்கு எதிரான ஓர் ஆதிக்க சக்தி தான் பேய் என்றும், மக்களை பாதிக்கும் நோய்கள் மட்டுமன்றி இயற்கையில் ஏற்படும் அனைத்து அழிவுகளுக்கும் இச்சக்தியே காரணம் என்றும் கருதின. குறிப்பாக தாங்கள் புரிந்து கொள்ள இயலாத பல மனநோய்கள் பேயின் தூண்டுதல்கள் என நம்பின. இனி மார்க் கூறும் இந்த முதல் இறையாட்சி பணி நிகழ்ச்சியில் இயேசு தம் அதிகாரத்தை நிலைநாட்டும் பாணி சிறப்பாக தரப்பட்டுள்ளது. இயேசு அளித்த போதனை தான் இங்கு அதிகம் விமர்சிக்கப்படுகின்றன. இயேசுவின் வார்த்தைகளில் ஒரு தனி கவர்ச்சியும் மக்களை தன்வயப்படுத்தும் தன்மையும் யூதர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருந்ததை மக்கள் உணர தவறவில்லை. தாங்கள் பழக்கப்பட்ட மறைநூல் அறிஞர்களின் போதனையில் இத்தகைய தன்மைகளை அவர்கள் உணர்ந்ததில்லை. இயேசுவின் போதனை மக்களை மட்டுமல்ல, தீய சக்திகளையும் பாதித்தது. இயேசுவின் வல்லமை தீய சக்திகளின் வல்லமைக்கு சவாலாக விளங்குகின்றது.
இயேசு நிலைநாட்ட வந்த இறையாட்சியின் ஒரு கூறாக விளங்கிய அவருடைய போதனைக்கு அசுத்தாவி ஈடு கொடுக்க இயலவில்லை. இங்கு பேய் ஓட்டுபவராக அறிமுகம் பெறும் இயேசுவின் ஒரே நோக்கம் அசுத்தாவின் ஆதிக்கம் அழிய வேண்டும் என்பதே. மார்க் நற்செய்தி தரும் முதல் பேய் ஓட்டு நிகழ்ச்சியில் ஏற்படும் இரண்டு விளைவுகள் இயேசுவின் இறையாட்சி பணியின் தன்மைகளை காட்டுவதை நாம் காணலாம். ஒன்று, பேய் பிடித்து துன்புற்றிருந்தவர் விடுதலை பெறுகிறார். இறையாட்சியின் ஒரு அடிப்படை தன்மையாகும். அடுத்தது, அங்கு சூழ்ந்திருந்த மக்களின் மகிழ்ச்சி கலந்த வியப்பு, அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆர்வம் கொண்டார்கள் என்பதனை காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, தீய ஆவிகளை பற்றி பலவிதமான நம்பிக்கைகளும் கதைகளும் யூத மக்களிடையே உலாவி வந்தது. யார் இந்த தீய ஆவிகள்? இவைகளின் பிறப்பிடம் என்ன? மூன்று வகையான கருத்துகள் தீய ஆவிகளை பற்றி உலாவி வந்தது. ஒன்று, மனிதர்களைப் போல அவைகளும் படைப்புகள்தான் என்கிற நம்பிக்கை மக்களிடத்தில் இருந்தது. இரண்டாவது, தீயவர்களாக வாழ்ந்தவர்கள் இறந்த பிறகும் அதே நோக்கத்தோடு அலைவதாகவும் நம்பிக்கை இருந்தது. மூன்றாவது, தொடக்க நூல் ஆறு ஒன்றிலிருந்து எட்டில் சொல்லப்பட்ட நிகழ்வையும் தீய ஆவிகளோடு பொருத்தி பார்த்தார்கள். இன்னும் பல கதைகள் இருந்து வந்தது. இந்த நற்செய்தி பகுதியின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளும் செய்தி, கடவுளின் வல்லமையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நமது ஆண்டவர் தீய ஆவிகளின் மீதும் தனது அதிகாரத்தை நிலைநாட்டுகிறார். எனவே நாம் கடவுளின் வல்லமையில் நம்பிக்கை வைப்போம். கடவுளின் ஆற்றலால் நல்லது செய்வோம். கடவுளின் ஆற்றலால் தீயதை வேரோடு அகற்றுவோம். நம்மிடம் உள்ள தீமையை உள விருப்பத்தோடு அகற்றுவோம். பிறரது தீமையை அகற்ற முழு மனதோடு உழைப்போம். இயேசுவின் இந்த முதல் வல்ல செயல் தீய ஆவி பிடித்தவரை நலமாக்கிய நிகழ்வு. தீயாவின் செயல்கள் மனிதரை ஏமாற்றுபவையாக, நோய்களை உருவாக்குபவையாக, மனிதரை துன்புறுத்துபவையாக, பலம் பொருந்தியவையாக இருப்பதாக மக்கள் நம்பின. இயேசுவின் இறையாட்சி என்பது அடிப்படையில் தீய சக்திகளின் ஆதிக்கத்தை அகற்றுதலே. எனவேதான் இயேசு உடல் நோய் மற்றும் மனநோயிலிருந்து விடுதலை கொடுத்தார். இந்த விடுதலை அனைவரையும் அவரின் பிள்ளைகளாக மாற்றியது. ஆகவே இறைவன் துணை நாடி ஒவ்வொரு நாளும் விடுதலை வாழ்வை நோக்கி பயணிக்கின்ற நாம் பிறரையும் விடுவிக்க முன்வருவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை துணையோடு நான் தீயாவின் சக்தி வேரோடு மாற்ற முன்வருகின்றேனா? இறைவன் ஆற்றலால் நற்செயல் புரிகின்றேனா?
விடுதலை வாழ்வு என்னிலும் பிறரிடம் ஏற்பட உழைக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை துணையோடு தீயாவின் சக்தி வேரோடு மாற்ற முன்வரவும், உமது ஆற்றலால் நற்செயல் செய்யவும், விடுதலை வாழ்வு எங்களது தனி வாழ்விலும் பிறருடைய வாழ்விலும் ஏற்பட உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.